Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 4/3/2025 செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் 20ஆம் நாள், பஞ்சமி திதி இன்று மதியம் 3:17 வரை. பரணி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 2:37 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இந்த நாள் உகந்த நாளாகவும் அதன் மூலமான பணவரவுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அதே போல அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபார, விவசாய அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கூடுதலா ஒரு அற்புதமான நாள்னு கூட சொல்லிடுவேன். ராசிநாதன் 3ஆம் இடத்தில் இருக்கிறார், சனி 11ஆம் இடத்தில் இருக்கிறார். மற்ற கிரகங்கள் எல்லாம் வலுவாகவே இருக்கின்றன. 2, 12ஆம் இடங்கள்ல பரிவர்த்தனை அமைப்பு இருக்குது. தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். இதுவரைக்கும் எந்தெந்த முயற்சிகள் பலிக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த முயற்சிகள்லாம் பரம்பொருளுடைய துணையால நல்ல விதமாக பலிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆகவே இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒன்று இலக்கு நோக்கி அப்படியே பயணமா அப்படியே இருக்குங்க. ஒரு மாதிரியான ஒரு சோம்பலாக இருக்கக்கூடியவங்க கூட என்ன பண்றதுன்னு தெரியல, ஏது பண்றதுன்னு தெரியல, தொழில் இப்படி இருக்கு, வேலை இப்படி இருக்கு, விவசாயம் இப்படி இருக்கு, வியாபாரம் இப்படி இருக்கு, அல்லது குடும்பத்துல கூட இந்த மாதிரியான கவலைகள் இருக்கு, இந்த மாதிரியாக ஒரு விட்டேத்தியான மனப்பான்மைகள் இருப்பவர்களுக்கு கூட இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில புத்துணர்ச்சி, தன்னம்பிக்கை, சுறுசுறுப்பு போன்றவைகள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பாவர்கள் 3, 11ஆம் இடங்கள்ல இருந்தாலே அந்த ராசிக்காரர்களுக்கு நல்லதுகள் நடக்கணும்ன்றது ஒரு விதி. அந்த அமைப்பு இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கு. மேசத்திற்கு நல்லது நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 7, 12ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போது 2ஆம் இடத்தில் இருக்கிறார். கணவனால் தனலாபம், மனைவியால் தனலாபம் என்கின்ற அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. மனைவி சொல்லே மந்திரம் என்பதை இப்போது ரிஷபராசிக்காரர்கள் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. நம்முடைய பெண்கள் எவ்வளவு சிக்கனமானவர்கள், ஒரு ஆபத்து காலத்துல கணவருக்கு தான் சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் இந்தாங்க அப்படின்னு உதவக்கூடியவர்கள், ஒரு மாதிரியான எல்லா சூழ்நிலையிலையும் குடும்பத்தை கட்டி காத்து தூணாக நிற்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத ரிஷபராசிக்கார திருமணமான ஆண்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபதாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். மருத்துவம் சார்ந்த, விளையாட்டுத்துறை சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், செவிலியர்களாக இருக்கக்கூடியவர்கள், விளையாட்டு கோச்சாக இருக்கக்கூடியவங்க, ஸ்டேடியத்திற்கு பக்கத்தில் தொழில் வைத்திருக்கக்கூடியவர்கள், விளையாட்டு வீரராக வர வேண்டும் என்கின்ற ஆசையில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 6, 11ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போது ராசியிலேயே இருக்கிறார். ஆனாலும் அவர் அங்கே சனி ராகு போன்ற தொடர்புகள் இல்லாம இயல்பாக இருப்பதன் காரணமாக கொஞ்சம் கோபதாபங்கள் வந்தாலும் கூட செயல் திறமை இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. என்ன கொஞ்சம் படபட படபடன்னு ஒரு பதற்றமாகவே இருப்பீங்க. அதை அப்படி செய்யணும், இதை எப்படி செய்யணும், சீக்கிரம் செய்ய மாட்டேன்றே, இதை எப்படி வாயா அப்படி வாயான்னு வேலை வாங்குறதுல தான் நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க, மற்றவங்களை அதட்டி உருட்டி வேலை வாங்குறதுல தான் இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு வகையில் ஆர்வமாக இருப்பீங்க. அப்படியே அலுவலகம் வேலை இடங்கள்ல கூட அளவுக்கு மீறி ஒரு மாதிரியான அக்கறை காட்டுவதன் மூலமாக என்ன இவருக்கு இதுல எதுக்கு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் என்கின்ற மற்றவர்கள் உங்களை பார்த்து புருவத்தை உயர்த்துற மாதிரி சில விஷயங்களை இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலைமையில தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. ஆறாம் அதிபதி இன்றைக்கு ராசியில் இருக்கிறனால ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு தலைவலி, காய்ச்சல், மண்டையடினா கூட இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடம்பு வந்து ஏதேனும் ஒரு நிலையில ஒரு வெளிப்பாடைத்தான், ஒரு தலைவலி வருதுன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையுடைய வெளிப்பாடு தான் தலைவலி. ஒரு ஜுரம் வர்றதுனாலும் அப்படித்தான். ஆக ஏதேனும் ஒரு நிலையில சின்ன விஷயமாக இருந்தாலும் கவனித்து அப்படியே மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது 60 வயதிற்கு மேற்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பூரண ராஜயோகாதிபதியான 5, 10 செவ்வாய் இப்போது 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பிள்ளைகளால செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு பெரிய நிம்மதி வரப்போதுங்க. அப்படியே படிப்படியாக எல்லாமே கொஞ்சம் விலக போகிறது. கடந்த 2 வருஷமாக எதில் தொல்லையில் இருந்தீங்களோ, எது நடக்காமல் இருந்தீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய தன்மைகள் இனிமே படிப்படியாக மாறப்போகிறது. அதற்கான ஒரு அட்வான்ஸ் நாளாக கூட இந்த நாளை எடுத்துக்கலாம். பிள்ளைகளுக்கு சுப செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சுப செலவுகள்னு பார்த்தீங்கன்னாலே மிக முக்கியமாக மங்கள விஷயங்கள் தானங்க. பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, ஒரு கல்யாணம் அப்படின்னு வந்துட்டாலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு செலவுகள் இருக்கத்தானே செய்யும். அந்த மாதிரியான சுப செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 12ஆம் இடத்துல இன்றைக்கு 5ஆம் அதிபதி இருக்கிறதுனால தூர இடங்களுக்கு பிள்ளைகளை அனுப்பக்கூடிய சூழலும் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு வரும். ஏற்கனவே தூர இடங்கள்ல பிள்ளைகள் இருப்பவர்கள் அவர்களின் மூலமாக நன்மைகள், அவங்க நல்லா இருக்கிறத நம்ம கேட்டு, போன இடத்துல வேலை கிடைச்சிருச்சு, போன இடத்துல படிக்கிறதுக்கு நல்ல வசதிகள் இருக்குது, தங்குறதுக்கும் ஒரு இடம் நல்லா இருக்குது, அப்பா அம்மா என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் அங்கே கொஞ்சம் கவனமாக இருங்க என்கின்ற மாதிரி பிள்ளைகள் நமக்கு ஆறுதலாக சொல்லக்கூடிய சில பல விஷயங்கள் நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல இன்றைக்கு 11ஆம் இடத்துல அருமையான அமைப்புல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார்.
4, 9 கூடிய அப்படியே நல்ல பூரண ராஜயோகாதிபதியான செவ்வாய் இப்போது லாபத்தில் அமர்ந்திருக்கிறது. பெற்றோர்களால் லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை சிம்மராசிக்கார இளைய பருவத்தினருக்கு ஏற்பட்டிருக்கின்ற அமைப்பு. அப்பா இது வரைக்கும் சம்மதிக்காத ஒரு விஷயம், அம்மா இது வரைக்கும் ஒரு சம்மதிக்காத விஷயத்த இந்த வாரத்திலேயே நீங்க கேட்டு, ஒரு நைச்சியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அம்மா அப்பா நீங்க தாங்க செஞ்சு கொடுக்கணும், என்ன இருந்தாலும் நீங்க தானே எல்லாம் என்கின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நைஸா பேசி அதன் மூலமாக தாய் தந்தையருடைய சம்மதத்தை பெறக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாகவே சிம்மராசியில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் ஒரு வகையில சொல்லப்போனா அப்பாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் ஏற்படும். தாய் தந்தை சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் பங்காளி தகராறுகள் அல்லது அண்ணன் தம்பி பிரச்சனைகள், அக்கா தங்க பிரச்சனைகள், தங்கச்சியை ஒத்துக்க மாட்டேங்குது, கையெழுத்து போட மாட்டேங்குது, அக்கா ஒத்துக்க மாட்டேங்குது, இந்த மாதிரியான அமைப்புகளில் சொந்த பந்த இரத்த உறவுகள் கூட பிறந்தவர்கள்கிட்ட கொஞ்சம் சொத்து தகராறுகள் போன்றவைகள் இருந்தவர்களுக்கு அத்தனை அமைப்புகளிலும் சமாதான தீர்வுகள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. அதிலும் குறிப்பாக கட்டிடத்துறை, ரியல் எஸ்டேட் போன்ற அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக, முதன்மை நாளாக இந்த நாள் அமையும். ஜூன் மாதம் வரைக்குமே இந்த 10, 11ஆம் இடங்கள்ல மாறி மாறி கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் அப்படியே வலுவான ஒரு நிலைமையில இருப்பார். இந்த ரெண்டு நிலைகளுமே 10ஆம் இடத்துல இருக்கிறதும் 11ஆம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு நல்ல மாறான ஒரு அமைப்பு தான். ஆக கடந்த காலங்களில் ஒரு ரியல் எஸ்டேட்டு ஒரு இடத்த வாங்கினேன், அப்படி இப்படி போட்டு ஃப்ளாட்டு போட்டேன், விற்கவே இல்லைங்க, இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ளாட்டு விற்கக்கூடிய தன்மை. பில்டர் தொழிலில் எதுவுமே சரியாக வரல, 4 வீடு விற்றா 3 வீடு தேங்குது என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான ஏற்பாடுகள், நல்ல லாபங்கள் வரக்கூடிய தொழில்கள். மற்றும் இந்த விட மிக முக்கியமாக சிகப்பு நிறமுள்ள தொழில், நெருப்பு சார்ந்த தொழில், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சிருக்கிறேன், ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறேன், அல்லது வேறு ஏதேனும் நெருப்பு சார்ந்த தொழில்கள் இருக்கிறேன், இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்கார தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய பெருமக்கள் எல்லாருக்குமே லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இருக்கின்ற சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு கூட இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு நல்ல, பிறர் உங்களை கவனிக்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏழுக்குடைய கலத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாய் இப்போது 9ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவி கணவன் உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. மனைவியின் வீட்டாரிடமிருந்து ஏதேனும் ஒரு நிலையில ஒரு சீதனம் மாதிரி கூட வச்சுக்கலாம், அல்லது மச்சானோ மாமாவோ ஏதாவது துலாம் ராசிக்கார ஆண்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். நம்ம கலாச்சாரத்துல ஒரு பெரிய தூணே இந்த மச்சான் தானுங்க. மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு அக்கா தங்கச்சியை கட்டி கொடுத்தவர் வந்து ஒரு மாப்பிள்ளையை எவ்வளோ ஒரு வகையில ஒரு மரியாதையாக கவனிக்கிறார் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகளில் மனைவியின் உறவினர்கள் அமைப்புகளிலிருந்து ஒரு சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது மாமனாரிடமிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதையே வேறு விதமாக கல்யாணம் ஆகாதவர்களுக்கு அப்படியே அண்ணன் தம்பி அக்காள் தங்கைகள் மூலமாக சகோதர உறவுகளின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அண்ணன் ஒரு ஹெல்ப் பண்ணாரு, தம்பி ஒரு ஹெல்ப் பண்ணாரு, அக்காவே அதை கூப்பிட்டு கொடுத்தாங்க, அல்லது தங்கச்சி இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுச்சு என்கின்ற மாதிரியாக உடன் பிறந்த அல்லது சித்தப்பா பெரியப்பா இல்லை அண்ணன் தம்பி உறவு முறை உள்ளவர்களின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, அதன் மூலமாக பண லாபங்கள் வரக்கூடிய சிறப்பு நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 8இல் மறைந்திருக்கிறார் என்றாலும் கூட அவரே 6ஆம் அதிபதியாகி 8இல் மறைந்திருக்கின்ற ஒரு நல்ல நாள் தான் இன்னைக்கு. ராசியை குருபாக்குறார். 6ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சாலே கடனற்ற நோயற்ற சில தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அதிலும் குறிப்பாக இன்னொன்று பார்க்கத்தா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள்ன்ற சில விஷயங்கள் கூட உண்டு. நான் ஒருத்தரை பார்க்க போனேங்க, அங்கே அவர் இல்லைங்க, ஆனால் பக்கத்து ரூமில் பார்த்தா இன்னொருத்தர் இருந்தாருங்க, அவர்கிட்டயே இந்த வேலை முடிக்கலாம்னு பார்த்தா இவர் இருந்தால் கூட இதை செஞ்சு கொடுத்துருக்க மாட்டார் இவ்வளோ தூரமாக. அவர் அறியாதவர் தெரியாதவர் போய் என்னாரும் அனுப்பிச்சாருங்கன்னு சொன்னேன், டக்குன்னு உடனே வாங்குங்கன்னு அப்படி முடிச்சு கொடுத்துட்டாருங்க என்கின்ற மாதிரியாக வேலை சுலபமாக முடிந்தது பார் என்கின்ற மாதிரியான ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. என்ன ஒன்று, கொஞ்சம் கோவப்படுவீங்க, வாக்கில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தடித்த வார்த்தைகளை சும்மாவே கோவத்தில் அடாபடான்னு பேசுறது விருச்சிக ராசிக்காரருடைய குணமாக இருக்கும். அவர்கள் மட்டும் இன்றைக்கு கொஞ்சம் வாக்கினில் இனிமை வேண்டும்னு மகாகவி சொன்னார் இல்லையா, அது மாதிரி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு யாருக்கிட்ட உரிமை எடுத்து தான் நீங்கள் பேசுவீங்க, ஆனால் மற்றவர்களுக்கு அது தப்பாக தெரிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் கொஞ்சம் பேச்சு அமைப்புகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தி விடாமல் பேசக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். கூடவே அவர் 5 குடையவர். கணவன் மனைவி குழந்தைகளின் மூலமாக செலவுகள் விரயங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 5 குடையவர் போய் அங்கே 12 7ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார் இல்லையா, அவரே 12 குடையவராக இருக்கிறார் இல்லையா. பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது, ரொம்ப நாளாக பிள்ளை வந்து விருப்பப்பட்டு ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கு, நானும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்கிறேன், டக்குன்னு ஒரு இன்ப அதிர்ச்சியாக பிறந்த நாள் வரப்போது, அது வரப்போது, இது வரப்போது, பிள்ளைக்கு இதை வாங்கி கொடுத்துருவோம்னு தாயோ தகப்பனோ இன்றைக்கு மகிழ்வாக தனுசு ராசிக்காரர்கள் தான் பெற்ற குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு நல்லவைகளை செய்யக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தாத்தா பாட்டிகள் கூட இன்றைக்கு பேரன் பேரில் ஏதாவது ஒன்று எழுதி வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த வாரத்திலேயே ஒரு நல்ல நாளாக பார்த்து இன்றைக்கு முடிவெடுத்து இந்த வாரத்திலேயே அதை செய்து வைக்கக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு சகல அமைப்புகளையும் நல்லவைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வீடு சார்ந்த விஷயங்கள் அல்லது நிலம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் செலவுகள் வரும். குத்தகைக்கு விட்ட இடத்துல இந்த மாதிரி ஆகிப்போச்சு, வாடகைக்கு விட்ட இடத்துல இந்த மாதிரி ஆகிப்போச்சு, என்ன இருந்தாலும் இது என்னுடைய சொத்து தான், நான் தான் செலவு பண்ணணும் என்கின்ற மாதிரியாக நல்ல விதமான செலவுகள் வரக்கூடிய யோக நாளுங்க அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு கடனை தீர்க்கிற அளவுக்கு வருமானம் வரக்கூடிய யோக நாள். எதிர்ப்புகள்லாம் அப்படியே விலகும். குறிப்பாக வீட்டுக்குள்ள கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் ஒரு மாதிரி முரண்பாடாக இருந்தது. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு இருந்தது எல்லாம் இப்போ விலக போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு மாண்புகள், மரியாதைகள், அந்தஸ்துகள், கௌரவங்கள் திரும்ப வரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். இன்னையிலிருந்து அப்படியே பார்த்துக்கோங்க, ஒரு 10 வருஷம் சூப்பராக இருக்க போறீங்க. அவரவருடைய வயதிற்கேற்றார் போல இதை சொல்லலாம். ஒரு 60 வயது தாண்டியவர்களுக்கு ஒரு 70-75 வயசு வரைக்குமே உங்களுடைய ஒரு ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய வரைக்குமே நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு 50 வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 25 வருஷம், ஏன்னா ஏழரை சனி முடியுது இல்லையா, அடுத்த ஏழரை சனி ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் தான் வரும். ஆக அடுத்த ஏழரை சனி ஆரம்பிப்பதற்கு முன்பாக எல்லா விதத்திலையும் நன்றாக இருக்கக்கூடிய, நீண்ட நாட்கள் இனிமேல் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு வந்துடுது. எதிர்ப்புகள் விலக போகுது. இது வரைக்கும் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே உங்களுடைய உயர்ந்த நல்ல எண்ணத்தை, குணத்தை கொஞ்சம் சல்லு புல்லுன்னு விழுந்தா கூட அந்த மனுஷன் மனசுல எதுவும் இருக்காதியா, நம்ம நல்லா இருக்கிறதுக்கு தான் அந்த மனுஷன் நம்மளை திட்டுறாரு என்பதை மகர ராசிக்காரர்களை டக்குன்னு மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான 3 10க்கு அதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். தொழில்துறை சார்ந்த விஷயங்கள்ல இப்போத்தான் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வருது. இந்த மாசத்துலேருந்து எல்லாம் நல்லா நடக்க போகுது. வேலையில் அதிர்ஷ்டம் வரப்போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, ஒரு சம்பள உயர்வு கிடைக்க போகுது, வேலையில் நிரந்தரம். ஒரு பிடிக்காத வேலையில் இருந்தவங்க, டார்கெட் போன்ற வேலையில் இருந்தவங்க எல்லாருக்குமே அப்படியே படிப்படியாக நல்ல பிடிச்ச துறைக்கு மாறக்கூடிய அமைப்புகள். வியாபாரிகளுக்கு ஒரு வேலைக்காரங்க நல்ல விதமாக வர்றது, உதவியாளர்கள் நல்ல விதமாக வர்றது, டீலர்ஷிப் எடுக்கிறது, விவசாய பெருமக்களுக்கு குறிப்பாக செம்மண் விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல விதமான நிலக்கடலை போடுறது, அது போடுறது, இது போடுறது, நிலத்துக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளை பயிரிடக்கூடிய அத்தனை விவசாய பெருமக்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள், பணமே இல்லாத நிலைமை, எதை தொட்டாலும் ஃபெயிலியர் என்கின்ற அத்தனை அமைப்புகளும் மாறக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளுங்க இன்றைக்கு. ஆண் குழந்தை பேரில் இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ விலகும். பரவாயில்ல, என்ன இருந்தாலும் நான் பெத்த புள்ள தானே, அது இப்படித்தான் இருக்கு, நான் சின்ன வயசுல இப்படி இல்லையா என்கின்ற மாதிரி தன்னைத்தானே தேற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாள் கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். 2, 9 கூடிய ராஜயோகாதிபதி இன்றைக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இதை ஒரு வகையில் ஒரு தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். தர்மகர்மாதிபதி யோகம் என்பது தொழில் முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. 4ஆம் இடத்துல இன்றைக்கு செவ்வாய் இருக்கிறனால அம்மாவால் ஏதாவது கொஞ்சம் மனசு கஷ்டங்கள் எதேனும் வரலாம். பொதுவாக பாபர்கள் 4ஆம் இடத்துல இருக்கும்போது அம்மாவுக்கு அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல கொஞ்சம் குறைகள் இருக்கும். அம்மாவை விட்டு நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி இருக்கும். அல்லது அம்மாவுக்கு ஏதாவது மருத்துவ செலவு, அல்லது அம்மாவுக்கு எதுவும் காசு பத்தலை, நீ கொடுக்குற காசும் பத்தலை, அவர் கொடுக்குற காசும் பத்தலை, என்ன என்ன பண்ண சொல்றீங்க என்கின்ற மாதிரி எப்போ பார்த்தாலும், அல்லது ஃபோன் எடுத்தாலோ அல்லது ஏதேனும் ஒரு நிலையில அம்மா கிட்ட பேச வந்தாலோ அம்மா கொஞ்சம் புலம்புகிறார்கள், நம்ம என்ன பண்றதுனே தெரியலையே என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய சூழல்கள் மாறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் அமையுதுங்க.
ஒரு சிறப்பு நன்மையாக தங்கச்சிக்கிட்ட இருந்து இன்றைக்கு ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கும். இளையவர்கள்ட்ட இருந்து தம்பியோ தங்கையோ நமக்கு ஆதரவாக ஏதாவது செய்யக்கூடிய தன்மை, என்ன இருந்தாலும் என்னுடைய அண்ணன் அக்காள் இல்லையா, இவங்களுக்கு நம்ம செய்யணும் இல்லையா என்கின்ற மாதிரியாக பெரியவர்களின் மீது சிறியவர்கள் நல்ல விதமான ஒரு தன்மையை உதவியை செய்யக்கூடிய ஒரு சுப நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைய நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற மிக வித்தியாசமான ஒரு கேள்வி, ஆனால் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு கேள்வி. ஐயா, பரிகாரங்கள் ஒரு ஜோதிடர் போனால் ஒன்று சொல்கிறார், ஒரு திருமணம் ஆகலேன்னு போகிறோம், ஒரு புத்திர பாக்கியம் இல்லைன்னு போகிறோம், அல்லது ஏதேனும் உடல்நிலை சரியில்லை, அல்லது கண் திருஷ்டி அது இது அப்படி இப்படி செய்வின அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நமக்கு தெரியாத விஷயங்கள், நம்ம அறியாத விஷயங்களுக்காக ஜோதிடத்தை நாடி போகும்போது இதற்காக இந்த பரிகாரம்னு ஜோதிடர்கள் சொன்னாலும் கூட அதை செய்தாலும் கூட அந்த தீர்வு ஏற்பட மாட்டேங்குதே. பரிகாரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் எல்லா ஜோதிடர்களும் சொன்ன அத்தனை பரிகாரங்களை செஞ்சும் இன்னும் கல்யாணம் ஆகலைங்க, இதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி நீண்ட நெடிய விளக்கம் ஒன்றை அப்படியே கேள்வியாக கேட்டிருக்கிறார் நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் ஒருவர். உண்மையை சொல்லப்போனால் ஜோதிடத்திற்கு பரிகார சாஸ்திரம் என்கின்ற பெயர் இருந்தாலும் கூட மூல அமைப்புகள் அந்த பரிகாரத்தை பற்றிய வேறு அமைப்புகள் தான் சொல்லப்பட்டிருக்குங்க. உண்மையை சொல்லப்போனால் ஜோதிடம் எல்லோருக்கும் பொதுவானது. இந்து மதமாக இருக்கலாம், கிறிஸ்துவ மதமாக இருக்கலாம், இஸ்லாமிய மதமாக இருக்கலாம், மனிதர்கள் எல்லோருக்கும் பொதுவான ஒரு கால கணக்கு தாங்க இந்த ஜோதிடம். அப்போ இந்த பரிகாரத்தை பற்றி நம்முடைய இருக்கக்கூடிய ஒரு ஜோதிட பெரியவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், உண்மையில பரிகாரம் என்பது மழையில நனைகிறவனுக்கு கொடையை பிடிச்சிக்கிட்டு போற மாதிரி. மழையை உங்களால் தடுக்க முடியாது, ஆனால் வீட்டிலேருந்து கிளம்பும்போது கொடையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் மழை தடுக்கப்படுகிறது. இதுதாங்க பரிகார அமைப்புகள். நடப்பது நடந்தே தீரும் என்பது தான் உண்மை. பரிகாரத்தின் மூலமாக சகலத்தையும் செயல்படுத்தி விடலாம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உலகத்துல இயக்கங்களே இருக்காது அப்படிங்கிறதாங்க உண்மை. எலெக்ஷனே நடத்த தேவையில்லை, பரிகாரத்தின் மூலமாக போட்டியின்றியே ஒருத்தர் வந்து ஜெயிச்சுட்டு போயிடலாம். அல்லது உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஆஸ்பத்திரியே தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே பரிகாரம் பண்ணி தங்களுடைய உடம்புகளை குணப்படுத்திக்கலாமே. ஆக என்ன, பரிகாரம் என்பது நம்முடைய மனக்காயத்திற்கு மருந்து போடக்கூடிய ஒன்றாகத்தான் இங்கே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தெளிவான பரிகாரம் என்பதே இறை நம்பிக்கை தாங்க. நமக்கு மிஞ்சின ஒரு சக்தி இருக்கு. அதாவது நீங்கள் அந்த பூஜை இந்த பூஜை அந்த பரிகாரம் இந்த பரிகாரம், அவருக்கு அதை செய்யறது இவருக்கு இதை செய்யறதுன்னு விட மனமுப்பி மனம் உருகி ஏதாவது ஒரு நிலையில பகவானே பரம்பொருளே எனக்கு ஏதாவது இந்த செய்த கொடு, என்னுடைய சக்திக்கு மீறிய ஒரு செயலாக இருக்கிறது, நான் எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டேன் எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் எவ்வளவோ வைத்தியம் பார்த்துட்டேன் எனக்கு குழந்தை பிறக்கலை, நான் எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டேன் இந்த தொழில் செட் ஆகலை. அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது, நம்மை மீறிய ஒரு சக்தியிடம் போய் பரம்பொருளிடம் போய் வேண்டுவதை தவிர, இறை அமைப்புகளை வேண்டுவதை தவிர வேற முக்கியமான பரிகாரங்கள் எதுவும் இல்லைங்க.
அதுவும் உண்மையை சொல்ல போனால் எல்லா நிலைகளிலும் எல்லாருமே தெய்வம் தானங்க. சிவனாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், எல்லாமே தெய்வம்தான். அவரவருடைய நம்பிக்கைக்கு ஏற்ப உங்களுக்கு எந்த அருட்பேராற்றல் ஆலயங்கள் பிடிச்சிருக்குதோ, சில பேர் பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு தான் போகணுன்னுவீங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா திருக்காலத்திக்கு போவீங்க, சில பேர் ஸ்ரீரங்கம், சில பேர் திருச்செந்தூர், சில பேர் பழனி. ஒவ்வொன்றுக்கும் பண்ண பாத யாத்திரையாகவே பழனிக்கு போகிறவங்க இருக்கிறீங்க, திருச்செந்தூருக்கு போகிறவங்க இருக்கிறீங்க. மேல்மருவத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, அந்த மாதிரி அம்மா எல்லாத்துக்குமே நிறைய இருக்கு இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்தமான ஒரு தெய்வத்திடமிருந்து மனமுருக பிரார்த்தனை செய்வதன் மூலமாகத்தாங்க அந்த பரிகாரம் என்பது முழுமையடையுமே தவிர, ஜோதிடர்கள் சொன்னாங்கன்ட்டு நான் வாழை மரத்தை வெட்டினேன், இந்த பூஜையை பண்ணேன், அந்த பூஜையை பண்ணேன் அப்படிங்கிறது வந்து சும்மா ஒரு நடக்கிறதுக்கான ஒரு மன தைரியத்தை தான் கொடுக்குமே தவிர, சர்வ நிச்சயமாக எந்த ஒரு விதத்திலும் இந்த மாதிரியான பரிகாரங்கள் நிச்சயமாக எந்த பலனையும் தரப்போறதில்லைங்க. ஏன்னா ஜோதிடம் என்பது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிற, அதாவது நிச்சயிக்கப்பட்ட பலனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க ஜோதிடம். இதுதான் நடக்கும், இப்படித்தான் நடக்கும், விதி இதுதான் என்பதை சொல்லுவதுதான் ஜோதிடம் தவிர, அந்த விதியை மாற்றுவதற்காக ஒரு பரிகாரத்தை சொல்லி அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு அப்படின்னு மாத்துறது இல்லைங்க. அப்படி விதியை மாற்றிவிட்டால் உலகமே தலைகீழாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. ஆகவே இறை நம்பிக்கை கொண்ட இறையை பிடித்து கொள்ளுகின்ற பரிகாரங்களை தவிர வேறு எந்த விதமான பரிகாரங்களும் பெரிய அளவில் பலிக்கிறது இல்லை என்பதுதாங்க உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.